Kovai Akshaya லக்ன பத்ததி கோவை மையம் சார்பாக சுயம்பரா கலாபார்வதி யாகம் மற்றும் இலவச ஜோதிட ஆலோசனை வழங்கும் மாபெரும் ஜோதிட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. லக்னத்தை வயதிற்கேற்ப வரிசைப்படுத்தி பலன்களை துல்லியமாக கணிக்கும் முறை அக்ஷய லக்ன பத்ததி எனும் முறை. இந்நிலையை அக்ஷய லக்ன பத்ததி கோவை மையம் சார்பாக மாபெரும் ஜோதிட திருவிழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் நடைபெற்றது. இதில் சுயம்பரா கலாபார்வதி யாகம் மற்றும் இலவச ஜோதிட ஆலோசனை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தின் தந்தை பொதுவுடைமை மூர்த்தி தலைமை தாங்கினார். ALP ஜோதிடர் சிம்மம் ரங்கநாதன் முன்னிலை வகித்தார். கௌரவ விருந்தினராக Kandasamy and Co, Jayakumar, Venkateswara steels, Vijayaraghavan ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி குறித்து ALP ஜோதிட தந்தை பொதுவுடைமை மூர்த்தி கூறுகையில், அனைத்து மக்களின் தேவைகள் நிறைவேற ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இந்த யாகம் நடைபெறுவதாகவும், தொடர்ந்து மூன்றாவது முறையாக நடைபெறும் இதில் இலவசமாக ஜோதிட ஆலோசனைகளையும் வழங்குவதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகள், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.